சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள். கடந்த 8 தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று விடாப்பிடியாக செங்கோட்டையன் தனக்கு சமாதானம் பேச வந்த எம்எல்ஏக்களிடமும் மாஜி அமைச்சர்களிடமும் தெரிவித்து, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருந்தால் அதிமுக வெற்றியடையும் என்பதையும் தெள்ள தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏக்களிடமும் நிர்வாகிகளிடமும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் நான் பேசுகிறேன். எனக்கு பதவி வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், அதிமுக வெற்றியடைய வேண்டும். முதல்வராக கூட எடப்பாடியே இருந்து கொள்ளட்டும், ஆனால் அதற்கான வழிமுறைகளை நான் கூறுகிறேன், அதையாவது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் செங்கோட்டையன் அவர்கள் நிர்வாகிகளிடம் பேசி தற்பொழுது நிர்வாகிகளையும் எம்எல்ஏக்களையும் தனது பக்கம் வர வைத்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். கடந்த சில வாரங்களாகவே அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பொதுவெளியில் மேலோட்டமாக பலரும் அறிந்ததே. ஆனால் நாம் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது மிக முக்கியமான தகவலை செங்கோட்டையன் அவர்கள் பேச மறுந்தது அவரிடம் உதவியாளரிடம் கேட்டறிந்த பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் செங்கோட்டையன் அவர்களால் வந்ததுதான் என்றும் எதனாலும் செங்கோட்டையனிடம் கேளுங்கள் என்று எடப்பாடி கோபத்துடன் பதிலளித்ததற்கு காரணமே அதிமுகவில் முக்கிய இடத்திற்கு செங்கோட்டையன் வரவுள்ளார் என்பதை முன்பு அறிந்ததை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்தவுடன் தான் செங்கோட்டையனை ஒதுக்க ஆரம்பித்ததும் 89 மாவட்ட பொறுப்பாளர்களது நியமனத்தில் செங்கோட்டையனை ஓரம் கட்டியதும் அதிலிருந்து தான் செங்கோட்டையன் அவர்கள் மீது கடும் கோபத்திலும் மறைமுகமாக ஓரம் கட்டப்பட்ட வைத்ததும் செங்கோட்டையன் அவர்கள் மீது தனிப்பட்ட விரோதமும் எடப்பாடிக்கு ஆரம்பம் ஆனது. ஆனால் அதை மனதில் வைத்துக்கொண்டுதான் செங்கோட்டையன் செயல்படுகிறாரா என்று பார்த்தால் நிச்சயம் கிடையாது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்தவுடன் எடப்பாடி பண்ணை வீட்டில் அங்கே தங்கிவிட்டு கடைசியில் அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்து அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான் சரியாக வேலை செய்யவில்லை, அதிமுகவின் தோல்விற்கு அவர்கள்தான் காரணம் என்பதை எடப்பாடி பேசியிருந்திருப்பார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் உதாரணமாக செங்கோட்டையன் காரணம் காட்டி எடப்பாடி பேச்சை இனியும் கேட்டால் சட்டசபை தேர்தலிலும் தோல்வியடைந்து நமது மீது பழியை போடுவார். தற்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் மட்டும்தான் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அண்ணன் தம்பி போல் நண்பர்கள் போல் கட்சிக்காக உழைப்பார்கள். மூன்று பக்கம் பிரிந்து செயல்பட்டால் எப்படி அதிமுக வெற்றியடையும்? இதை ஏன் நான் சொல்வதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீர்கள் என்று மாஜி அமைச்சர்களிடம் செங்கோட்டையன் பேசி தனது பக்கம் வரவழைத்து விட்டார். இனி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மாஜி அமைச்சர்கள் செயல்பட உள்ளார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.